வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலில் விவசாயிகளுக்கான ஒரு நாள் இலவச மண்புழு தயாரித்தல் பயிற்சி பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் விவசாயத்தில் ஓரளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்கன்னு நினச்சிங்கன்னா இந்த கிளாஸை வந்து நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனுக்கு நம்மளோட ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பயிற்சி வந்து எப்போ நடக்குன்னு பார்த்தீங்கன்னா வருகிற இருபத்தி மூணாம் தேதி, அதாவது மே இருபத்தி மூணு வியாழக்கிழமை காலை பத்து மணிக்கு தான் நடக்குது. ஸோ இந்த பயிற்சியில் உங்களுக்கு வந்து என்ன சொல்லிக் கொடுக்க போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஊட்டமேற்றிய மண் மட்கும் உரம் மற்றும் மண்புழு உரம் தயாரித்தலுக்கான பயிற்சின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ விவசாயத்தில் நீங்கள் ஒரு வேளை இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த கிளாஸை வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ அது மூலமாக உங்களுக்கு வந்து இந்த உரம் தயாரித்தல் பற்றின பல்வேறு விதமான இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த பயிற்சியில் வந்து என்ன சொல்லிக் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மக்கக்கூடிய கழிவுகளின் வகைகள், எளிதில் மக்க செய்யப்படும் தேவைப்படும் பொருட்களின், அதாவது எளிதில் மக்குவதற்கான தேவைப்படும் பொருட்களோட வகைகள் என்ன, ஸோ மண்புழுவோட வகைகள் என்னென்னலாம் இருக்குது, மண்புழு உரம் தயாரிக்கிறதுக்கு என்னென்ன முறைகள்லாம் இருக்குது, ஸோ ஊட்டமேற்றுதல், ஸோ அந்த நம்ம ஊட்டமேற்றிய உரத்தை மண்ணில் இடுவதனால் மண்ணோட வளம் வந்து எப்படி வந்து இம்ப்ரூவ் ஆகுது, ஸோ பயிர் வளர்ச்சியில் வந்து என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுதுங்கிற எல்லா வேறு எல்லா விளக்க உரையும் மற்றும் உங்களுக்கு செயல்முறையுமே செய்து காட்டப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு ப்ராக்டிக்கல் கிளாஸாக தான் இருக்க போது. ஸோ இதில் யார் யாரெல்லாம் கலந்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா விவசாயிகள், விவசாய பெண்மணிகள், ஊரக இளைஞர்கள் மற்றும் ஆர்வமுள்ள அனைவருமே இதில் வந்து கலந்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த கோர்ஸ் எங்கே நடக்குது, இந்த கிளாஸ் வந்து நடக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் தான். ஸோ நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் கால்நடை மருத்துவக் கல்லூரி வள மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் தான் இந்த கோர்ஸ் வந்து நடக்க போகுது. ஸோ மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் அமைந்துள்ள வேளாண் அறிவியல் நிலையத்தில் வருகிற இருபத்தி மூன்றாம் தேதி வியாழக்கிழமை காலை பத்து மணிக்கு இந்த கோர்ஸ் நடக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை இந்த கோர்ஸில் வந்து நீங்கள் வந்து கலந்துக்கணும்னு நினச்சிங்கன்னா கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க, zero four two eight six two double six three four ஃபைவ்ங்கிற landline number, triple two triple six five zero அப்படிங்கிற லேண்ட்லைன் நம்பரும் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வரும்போது கண்டிப்பாக உங்களோட ஆதார் எண்ணை கண்டிப்பாக கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் விவசாயத்தில் இன்ட்ரெஸ்ட் இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு உங்கள் விவசாயத்தில் உங்களை இந்த மண்புழு உரம் தயாரித்தல் பற்றின ஒரு பயிற்சியில் நீங்கள் கலந்துக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த கிளாஸை கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனுக்கு நம்மளோட ஆன்லைன் ஃப்ரீ கோர்ஸ் சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.